தமிழ் தேசிய கூட்டமைப்பின் பெரும் தலைவரும் இலங்கையின் மூத்த அரசியல் தலைவருமான இரா சம்பந்தனின் பூதவுடல் புதன்கிழமை இலங்கை நாடாளுமன்றத்தில் அஞ்சலிக்காக வைக்கப்பட்ட நிலையில் பல அரசியல் தலைவர்களும் தமது இறுதி வணக்கத்தை செலுத்தியிருந்தமை குறிப்பிடத்தக்கது. அத்துடன் வியாழக்கிழமை அவரின் பூதவுடல் யாழ்ப்பாணத்துக்கு எடுத்துச் செல்லவுள்ளதாக தகவல்கள் வெளியாகியுள்ளன. யாழ்ப்பாணத்துக்கு எடுத்துச் செல்லப்படும் உடல் அங்கு தந்தை செல்வா அரங்கில் பொதுமக்களின் அஞ்சலிக்காக வைக்கப்பட உள்ளதாக தகவல்கள் தெரிவிக்கின்றன. கொழும்பில் இருந்து யாழ்ப்பாணம் பலாலி விமான நிலையத்தின் ஊடாக அங்கு கொண்டு செல்லப்பட்டு பொதுமக்களின் அஞ்சலிக்காக சம்பந்தனின் உடல் வைக்கப்பட உள்ளதாக தெரிய வருகின்றது. மேலும் நாடாளுமன்ற உறுப்பினர் ஸ்ரீதரனின் வேண்டுகோளுக்கு இணங்க சம்பந்தனின் குடும்பத்தார் அவரது உடலை யாழ்ப்பாணத்துக்கு கொண்டு செல்வதற்கு அனுமதி வழங்கியுள்ளதாக தெரிய வருகின்றது. இதன்படி வியாழக்கிழமை காலை 10 மணியிலிருந்து மாலை 4 மணி வரையில் சம்பந்தனின் உடல் யாழ்ப்பாணத்தில் வைக்கப்படும் என குடும்ப உறுப்பினர்கள் தெரிவித்துள்ளனர். அத்துடன் எதிர்வரும் 7ஆம் தேதி அவரின் இறுதி கிரியைகள் திருகோணமலையில் இடம்பெறவுள்ளதாகவும் தெரிய வருகின்றது. தொடர்ந்து மறைந்த தமிழ் தேசிய கூட்டமைப்பின் தலைவரின் இறுதி நிகழ்வுகளில் கலந்து கொண்ட அரசியல் தலைவர்கள் தெரிவித்த கருத்துக்கள்.
சம்பந்தன் அவர்கள் சந்தோஷமாக மன நிம்மதியுடன் மறைந்து விட்டதாக நான் நினைக்கவில்லை. பிரிபடாத இலங்கைக்குள்ளே சமத்துவம் என்ற அடிப்படையிலே, பன்மைத்துவம் என்ற அடிப்படையிலே சிங்கள மக்களோடு சேர்ந்து வாழ அவர் ஆ கொண்டிருந்தார். அந்த பாவை தென்னிலங்கை பெரும்பான்மை கட்சிகள் தலைவர்கள் புரிந்து கொள்ளவே இல்லை என்பதுதான் எனது கவலை. அது உண்மை. இது எல்லோரும் வந்து இன்று அவருக்கு அஞ்சலி செலுத்தலாம், அவரை பல ஆண்டுகளாக அறிகின்றோம் என்று பேசலாம், பிரச்சனை இல்லை. ஆனால் உண்மை இதுதான். ஆகவே அவர் விரும்பியிருந்த அந்த பிரிபட இலங்கைக்குள்ளே தேசிய பிரச்சனைக்கான தீர்வை தேடித் தருவது கடப்பாடு எங்களை விட நாட்டு ஜனாதிபதி, பிரதமர், எதிர்க்கட்சி தலைவர் மற்றும் சிங்கள பெரும் தலைவர்களுக்கு.
முழு தமிழ் பேசும் சமூகங்களினதும் ஒரு தானே தளபதி என்று சொன்னாலும் கூட அது மிகையாகாது. தமிழ் பேசும் மக்களின் பிரச்சினைகளை மிக அழுத்தம் திருத்தமாக தன்னுடைய அந்திம நேரம் வரை பேசக்கூடிய ஒருவராக அவர் இருந்திருக்கிறார். இதுவரை இலங்கை அரசியலமைப்பில் தமிழ் பேசும் சமூகங்களுக்கு கிடைத்திருக்கின்ற அதிகார பகிர்வு ஏற்பாடுகளின் பிதாமகன் என்று சொன்னாலும் பிழையாகாது என்று நாங்கள் நினைக்கிறோம். இப்பெரிய சாதனைகளை நிகழ்த்திய அண்ணன் சம்பந்தன் அவருடைய இறுதி வெறுப்பாக இருந்ததும் தமிழ் பேசும் மக்களுக்கான நல்லதொரு இறுதி தீர்வு அமைய வேண்டும், அதனூடாக இந்த தேசம் வளம் பெற வேண்டும் என்கிற அவருடைய அந்த வேணவா நிறைவேற நாங்கள் எல்லோரும் பிரார்த்திக்கின்றவராக இருப்பதே அவருக்கு செலுத்துகின்ற மாபெரிய
අපේ ශෝකය.
எங்களது இரங்கலை விசேடமாக தெரிவித்துக் கொள்கின்றோம். அவர் சுகயீனம் அடைந்திருந்த போது பல சந்தர்ப்பங்களில் நேரில் சென்று பார்வையிட்டேன். தமிழ் அரசியல் தலைவர்களுள் அவரது மறைவு பெரும் இழப்பாகும், நாட்டுக்கும் பெரும் இழப்பாகும். அதுதான் எமது நிலைப்பாடு. ஜனநாயகத்திற்கும் பெரும் இழப்பு.
தமிழர்களுக்கு ஆன ஒரு தலைவர் இன்றைக்கு இல்லாமல் போய்விட்டார். அவருடைய மறைவு மிகவும் கவலைக்குரிய விடயமாக இருக்கிறது. ஒட்டுமொத்த தமிழ் மக்களுக்கு மட்டுமல்ல, ஒட்டுமொத்த நாடுக்கே. அவர் எங்களுடைய மக்களுக்காக பல தடவைகள் பாராளுமன்றத்தில் குரல் கொடுத்திருக்கிறார். ஆகவே அவருடைய ஆத்மா சாந்தி அடைய நாங்கள் அனைவரும் பிரார்த்திக்கிறோம்.
அவரும் எங்களோட மறைந்த தலைவர் சௌமியமூர்த்தி தொண்டமான் ஐயா அவர்களும் நெருங்கிய நட்பு பாராட்டினார்கள். ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க அவர்கள், பிரைம் மினிஸ்டர் தினேஷ் குணவர்தன் அவர்கள் இருவரும் என்னை தொடர்பு கொண்டு அரசாங்க தரப்பிலிருந்து தேவையான அனைத்து வேலை திட்டங்களையும் முன்னெடுக்குமாறு எனக்கு பணிப்புரை வழங்கியுள்ளார்கள். அது மட்டும் இல்லாமல் கிழக்கு மாகாண ஆளுநருங்கிற முறையில் ஐயா அவர்கள் கிழக்கு மாகாணத்தில் ட்ரிங்கோமல்லி மாவட்ட பாராளுமன்ற உறுப்பினருங்கிற முறையில் எனக்கு ஒரு மிக முக்கியமான கடமை இருக்குது. ஐயாவோட இறுதி கிரியங்கள் வந்து தேவையான அனைத்து வேலை திட்டங்களையும் முன்னின்று அவர்களுக்கு அவங்க குடும்பத்தினருக்கு ஆறுதலாகவும் அவங்களுக்கு தேவையான உதவிகளை அரசாங்க பத்திரத்திலிருந்து முன்னெடுத்து கொடுக்கறதுக்கு.
அவருடைய ஒவ்வொரு செயற்பாடும் தமிழ் மக்களுக்காகவே இருந்தது. இதை பிழையாக கணித்தவர்களும் உண்டு. தற்போது அவருடைய சுயஇனம் காரணமாக அவர் சில வேலைகளை செய்ய முடியாமல் போனது. தொடர்ச்சியாக அவர் நாடாளுமன்ற உறுப்பினராக இருந்து செய்தவற்றை மறந்து இந்த சிறிய காலத்தில் செய்ய முடியாததை மிகைப்படுத்தி காட்டுவது அது ஒரு வருந்தத்தக்க செயல். அது எங்களுடைய தமிழ் கலாச்சாரத்தில் அது நிச்சயமாக ஏற்றுக்கொள்ளப்பட முடியாது.
தொடர்ச்சியாக 8 ஜனாதிபதிகளுடன் இவர் கதைத்திருக்கின்றார். 8 ஜனாதிபதிகள், தமிழீழ விடுதலை புலிகள் இருக்கின்ற காலத்தில் 5 ஜனாதிபதிகள் இருந்தார்கள். இந்த 15 முள்ளிவாய்க்கால் மௌனத்துக்கு பின்பு 3 ஜனாதிபதிகள். இந்த 8 ஜனாதிபதிகளுடனும் எங்கள் இணைந்த வடகிழக்கில் சமஷ்டி அடிப்படையிலான ஒரு அரசியல் தீர்வு தர வேண்டும் என்ற பேச்சுவார்த்தையிலே பல பேச்சுவார்த்தைகளிலே நம்பி ஏமாந்தவராக நாங்கள் சம்பந்தன் ஐயா.